இந்த மூணே ஃபார்முலாவை நீங்கள் செயல்படுத்துங்க. எக்ஸிக்யூஷன், அஃபர்மேஷன், ரிசல்ட். சூப்பரான மிராக்கலான ரிசல்ட் நடந்தே தீரும். வீடு அவசியம் வேணுங்க வாழ்க்கையில். நிதியை நிர்வகிக்கும் சூத்திரம் நமக்கு தெரியணும். ரெண்டாவது கோல் ஃபார்முலா, அதாவது அந்த இலக்கை எப்படி நிர்ணயம் செய்கிறது, அந்த வீடு வாங்குகிறோம் அப்படிங்கிற இலக்கை எப்படி நிர்ணயம் செய்கிறது, அதை பற்றி ஒரு புரிதல் தன்மை. மூணாவது விஷயம் மணி சேவிங் ஃபார்முலா, பணத்தை சேமிக்கும் வழிமுறைகள், சூத்திரம். இந்த மூணையுமே நான் சொல்லியிருக்கேன். ஒவ்வொன்றா இம்ப்ளிமெண்ட் பண்ண பாருங்கள். இந்த மூணையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிட்டு அஃபர்மேஷன் பண்ணுங்கள், ரிசல்ட்டை தட்டி தூக்கலாம். உங்களால் நாற்பத்தி ஏழாயிரரூவா டியூ கட்ட முடியும். ஐம்பது லட்ச ரூபா வாங்கினாலும் நாற்பத்தேழாயிரரூவா உங்கள் கட்டக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தும் பத்து வருஷம் நான் வீடு வாங்குறத தள்ளி போட சொல்கிறேன். தள்ளி போட்டிங்கன்னா அந்த நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் பணத்தை சேமிப்பு பண்ணுங்கள். இதுதான் சேவிங்ஸ் ஃபார்முலா. ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் போங்க, ஒரு ஆர்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். மாதமானால் வீட்டு லோன் கட்டுற மாதிரி நாற்பத்தி ஏழாயிரரூவா கட்டுங்க. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. அதாவதுங்க, நம்ம வாழ்க்கை பயணத்தில் ஒவ்வொருத்தருக்கும் இந்த வீடுங்கிறது அடிப்படை தேவை. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு வீடுங்கிறது ஒரு அடிப்படையான தேவை. ப்ராக்டிக்கல், தியரட்டிக்கல் மூணு ஃபார்முலாவை நான் இந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தேவையான வீடை நீங்கள் தட்டி தூக்கலாம். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இதை செயல்படுத்துறதுல இதில் ஏதாவது டவுட்டு, கேள்விகள் இருந்ததுன்னா என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். டைம் ஸ்லாட் கொடுக்குறேன். அற்புதமாக பேசலாம், நிறைவாக செயல்படுத்தலாம். இந்த வீடு வாங்கணும், அதுக்கு ஒரு மூணு விதமான ஸ்டெப்ஸ் நான் சொல்கிறேங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். First step execution. Execution என்னங்க? செயல்பாடுகள். அதாவது ஒரு வீடு வாங்கணுன்னா நான் என்னென்ன செயல்பாடுகள் நான் செய்யணுங்கிறது தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது அஃபர்மேஷன். அஃபர்மேஷன்னா பிரார்த்தனை அல்லது வேண்டுதல். மூணாவது விஷயம் ரிசல்ட். சூப்பரான மிராக்கிளான மாற்றம் ஏற்படும். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த ஃபஸ்ட்டு விஷயம், இந்த எக்ஸிக்யூஷனில் ஒரு மூணு விஷயங்கள் நமக்கு தெரியணும். என்னென்ன தெரியணுன்னாங்க, மணி மேனேஜ்மெண்ட் ஃபார்முலா தெரியணும். ஏன்னா நான் தியரட்டிக்கல் அண்டு ப்ராக்டிக்கல் ரெண்டுமே நான் சொல்லியிருக்கேன். மணி மேனேஜ்மெண்ட் ஃபார்முலானா நிதியை நிர்வகிக்கும் சூத்திரம் நமக்கு தெரியணும். ரெண்டாவது கோல் ஃபார்முலா, அதாவது அந்த இலக்கை எப்படி நிர்ணயம் செய்கிறது, அந்த வீடு வாங்குகிறோம் அப்படிங்கிற இலக்கை எப்படி நிர்ணயம் செய்கிறது, அதை பற்றி ஒரு புரிதல் தன்மை. மூணாவது விஷயம் மணி சேவிங் ஃபார்முலா, பணத்தை சேமிக்கும் வழிமுறைகள், சூத்திரம். இந்த மூணையுமே நான் சொல்லியிருக்கேன். ஒவ்வொன்றா இம்ப்ளிமெண்ட் பண்ண பாருங்கள். இந்த மூணையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிட்டு அஃபர்மேஷன் பண்ணுங்கள், ரிசல்ட்டை தட்டி தூக்கலாம். ஃபஸ்ட்டு மணி மேனேஜ்மெண்ட் ஃபார்முலா, நிதியை நிர்வகிக்கும் சூத்திரம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு இஎம்ஐனா என்ன?
லோன் வாங்குறீங்க ஒரு பேங்க்கில், ஒரு நேஷ்னலைஸ்டு பேங்க்கில், ப்ரைவேட் பேங்க்கில் வாங்குறீங்க. ஸோ இஎம்ஐனா என்னென்னாங்க, ஈக்குவேட்டட் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட், அதாவது மாதாந்திர சமமான மாதாந்திர தொகையை நம்ம கட்டுறது, ரீபே பண்ணுறது. ஓகேங்களா? நம்ம லோன் வாங்குகிறோம், இதெல்லாம் தெரியுது. ஃபஸ்ட்டு இதை பற்றி ஒரு புரிதல் தன்மை நமக்கு வேணும். இதெல்லாம் புரிஞ்சிக்காமல் நம்ம லோன் வாங்கிறோம். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணுறீங்க, சார் நான் இருபது வருஷம் லோன் போட்டேன் சார், ஐம்பது லட்ச ரூபா லோன் வாங்கினேன் சார், அஞ்சு வருஷம் கட்டிட்டேன் சார், அப்படியே பிரின்சிபல் இருக்குது சார் அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு தெரியும் லோன் வாங்கும் பொழுது எவ்வளோ கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சார்ட்டை கொடுத்துருப்பான். ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ பணம் கட்டணும், இருபது வருஷம் எவ்வளோ கட்டணும்னு சொல்லி எல்லாமே கொடுத்துருக்கான். ஆனால் தெரியலன்னு சொல்கிறீங்க. பரவாயில்ல, இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து தெரிஞ்சுக்கிங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேங்க, ஒரு ஒரு ஐம்பது லட்ச ரூபா லோன் இன்றைக்கி ஒரு நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் நீங்கள் லோன் வாங்கினீங்கன்னா, ஒரு ஹவுசிங் லோன் வாங்கினீங்கன்னா, ஒரு இருபது வருஷம் நீங்கள் போட்டிங்கன்னா மாதம் இஎம்ஐ பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாலேருந்து நாற்பத்தெட்டாயிரரூபா வரும். இது நேஷ்னலைஸ்டு பேங்க்கில். இருபது வருஷம் நீங்கள் ரீபே பண்ணிங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரரூபா நீங்கள் ரிட்டர்ன் பண்ணணும். நீங்கள் வாங்கின தொகை ஐம்பது லட்ச ரூபா, திருப்பி செலுத்தும் தொகை ஒரு கோடியே பதினஞ்சு லட்ச ரூபா. ஓகேங்களா? அப்போது நீங்கள் அடிஷ்னலாக கட்டக்கூடிய வட்டி தொகை மட்டும் பார்த்தீங்கன்னா அறுபது லட்ச ரூபாலேருந்து அறுபத்தஞ்சு லட்ச ரூபா வருது. இது நேஷ்னலைஸ்டு பேங்க்கு. இன்னும் ப்ரைவேட் பேங்க்லாம் நிறையா இருக்குது, அதில் வட்டி விகிதங்கள் அதிகம். அப்போது நீங்கள் இந்த ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த ரீபேமெண்ட் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சத்துலேருந்து எண்பத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வட்டி மட்டுமே வரும். அப்போ நீங்கள் திருப்பி செலுத்தக்கூடிய தொகை ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்துலேருந்து ஒரு கோடியே ஐம்பது லட்ச ரூபா வருங்கிறத ஃபஸ்ட்டு அந்த புரிதல் தன்மையை ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. இந்த ஃபார்முலாவை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு என்ன வேணால் சம்பளம் வரட்டுங்க, ஒரு பேசிக் ஒரு சூத்திரம் ஒரு ஃபார்முலா தெரிஞ்சுக்கங்க. ஒரு ஐம்பதாயிரரூவா சம்பளம் வாங்குறீங்களா, ஒரு முப்பது பர்சன்ட், அதிகபட்சம் முப்பத்தஞ்சு பர்சன்ட் மட்டும்தாங்க நீங்கள் இஎம்ஐ கட்டணும். லோனுக்காக அந்த பணத்தை தான் நீங்கள் எடுக்கணும். இதுதான் ஃபார்முலா. இதை தவிர நீங்கள் மீறி செஞ்சீங்கன்னா நம்ம லாக் ஆகிடுவோம். ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறீங்கன்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட்னா பதினேழாயிரத்து ஐநூறுரூவா மட்டும்தான் நீங்கள் இஎம்ஐ கட்டணும். அந்த அளவுக்கு தான் நீங்கள் லோனே வாங்கணும். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். இன்னொன்று, இந்த இஎம்ஐன்னு நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த பதினேழாயிரத்து ஐநூறுரூவாவில் என்னென்ன கடன்கள் அடங்கும்னு பார்த்துங்க. வீட்டு கடன்கள் மட்டும் கிடையாது. உங்களுக்கு ஹவுசிங் லோன் இருக்கும், ஜுவல் லோன் இருக்கும், கார் லோன் இருக்கும், டூ வீலர் லோன் இருக்கும், ஹேண்ட் லோன் இருக்கும், பர்சனல் லோன் இருக்கும். எதுவாக இருந்தாலும் இது அனைத்தும் சேர்ந்து உங்கள் வருமானத்தில் ஒரு முப்பத்தைந்து சதவிகிதம் மட்டும்தான் நீங்கள் ரீபே பண்ணுறதுக்கு பயன்படுத்த வேண்டும். இந்த ரெண்டு ஃபார்முலாவை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா, அதாவது இஎம்ஐ வாங்குகிறோம், எத்தனை வருஷம் வாங்குகிறோம், எவ்வளோ வட்டி கட்டுறோங்கிறத தெரிஞ்சிட்டு லோன் வாங்குங்க. அதே மாதிரி நம்ம லோன் வாங்கணுன்னா நம்ம வருமானத்தில் முப்பத்தஞ்சு சதவிகிதம் மட்டும்தான் திருப்பி கட்டணுங்கிற செயல்பாடோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா என்ன இஎம்ஐ வாங்கினாலும் நம்ம கழுத்தை நெருக்காது. இதுதான் ஃபஸ்ட்டு பேசிக் ஃபார்முலா. ரெண்டாவது விஷயம், அந்த கோல் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஒரு வீடு வாங்கணுன்னா எப்படி கோல் ஃபிக்ஸ் பண்ணணும்னு பார்த்துக்குங்க. அதாவது ஒரு முப்பது வயசு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் என்ன பண்ணுறாங்கன்னா, முப்பது வயசுலேயே வீடு வாங்கிறது. கல்யாணம் ஆனவுடனே வீடு வீடு இருந்தால் தான் எல்லாருமே மதிப்புன்னு சொல்லிட்டு முப்பது வயசுலேயே போய் ஒரு ஐம்பது லட்ச ரூபா லோன் வாங்கிறது. லோன் வாங்கிட்டு இஎம்ஐ கட்டிக்கிட்டே இருக்கிறது. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பொருளாதார செலவுகள் அதிகமாகிட்டே இருக்கும். இருபது வருஷம் போய் லாக் பண்ணிடுறீங்க. ஓகேங்களா? மாதம் மாதம் நாற்பத்தேழாயிரரூவா, நாற்பத்தெட்டாயிரரூவா, ஐம்பதாயிரரூவா கட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. அப்புறம் குழந்தைங்க வருவாங்க, அவங்க படிப்பு செலவு இருக்குது, ஒரு ஃபங்க்ஷன் பண்ண வேண்டியதாக இருக்கும், ஃபேமிலிஸ் எக்ஸ்பென்சஸ் இருக்குது, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இருக்குது, டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்பென்சஸ் இருக்குது, நீங்கள் டூர் போகிற எக்ஸ்பென்சஸ் இருக்குது, வீட்டு செலவுகள், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன ஆகும்னா சப்ஜெக்ட் டு இமீடியட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் ஒன்றுமே அனலைஸ் பண்ணாமல் எடுத்த உடனே முப்பது வயசில் போயிட்டு ஒரு லோனை போட்டு வீடு வாங்கிடுறீங்க. இதில் இன்னொரு மிஸ்டேக் பண்ணுறீங்க. ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சா ஒரு டாப்அப் லோன் போட்டு வாங்கிறது, அப்புறம் பத்து வருஷம் ஆச்சா அப்புறம் ஒரு டாப்அப் லோன். அப்படி பார்த்தீங்கன்னா பிரின்சிபலாக கட்டுறதே இல்லை. எல்லாரும் பண்ணக்கூடிய தவறுகள் இதுங்கிறதுனால தான் நான் இந்த இடத்துல நான் டிக்ளேர் பண்ணுறேன். அதனால் இதெல்லாம் இருக்குங்கிறதுனால அந்த கோல், அந்த வீடு வாங்கணுங்கிற கோலை வந்து பாசிட்டிவாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். முப்பது வயசு ஆகுதா, சம்பளம் நான் இவ்வளோ சம்பாரிச்சிருக்கேன், ஒரு வீடு வாங்கலாம், ஐம்பது லட்ச ரூபா லோன் வாங்கலாம் அப்படின்னு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்தால் கூட ஒரு பத்து வருஷம் தள்ளி போடுங்க. முப்பது வயசு ஆகுதா, நாற்பது வயசில் நான் வீடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி உங்கள் கோலை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இதுதான் முக்கியமாக நம்ம வந்து தப்பு பண்ணுறது. இந்த இடத்துல நீங்கள் தள்ளி போடுங்க. எனக்கு இப்போ முப்பது வயசு ஆகுது, பரவாயில்ல, நாற்பது வயசில் வீடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடுங்க. ஆனால் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது, ஐம்பதாயிரரூவா கட்டக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது, எல்லாமே இருக்குது, இருந்தாலும் தள்ளி போடுங்க. ஏன்னா நமக்கு அடிஷ்னல் செலவுகள் நிறையா வருங்கிறதுனால, அதை ஃபேஸ் பண்ணணுங்கிறதுனால நான் தள்ளி போட சொல்கிறேன். மூணாவது விஷயம், அந்த சேவிங்ஸ் ஃபார்முலா சூத்திரம். அதாவது பணத்தை எப்படி நம்ம சேமிக்கணும். இப்போ வீடு வாங்கலை, பத்து வருஷம் தள்ளி போட்டீங்க. இப்போது உங்களால் நாற்பத்தி ஏழாயிரரூவா டியூ கட்ட முடியும். ஐம்பது லட்ச ரூபா வாங்கினாலும் நாற்பத்தேழாயிரரூவா உங்கள் கட்டக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தும் பத்து வருஷம் நான் வீடு வாங்குறத தள்ளி போட சொல்கிறேன். தள்ளி போட்டிங்கன்னா அந்த நாற்பத்தி ஏழாயிரரூவாய் பணத்தை சேமிப்பு பண்ணுங்கள். இதுதான் சேவிங்ஸ் ஃபார்முலா. ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் போங்க, ஒரு ஆர்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். மாதமானால் வீட்டு லோன் கட்டுற மாதிரி நாற்பத்தி ஏழாயிரரூவா கட்டுங்க. பத்து வருஷத்துக்கு கட்டுங்க. அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு லட்ச ரூபா, முப்பத்தி மூணு லட்ச ரூபாலேருந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வட்டியோடு வந்துடும். பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு எழுபது லட்ச ரூபாலேருந்து எண்பது லட்ச ரூபா பணம் வந்துடும். இது நான் சொல்கிறது ஒன்லி நாற்பத்தேழாயிரரூவா மட்டும் நீங்கள் கட்டிட்டு வரீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வரும், சம்பளம் இன்க்ரீஸ் ஆகும், அடிஷ்னலாக பணம் வரும். எது வந்தாலும் வீடு வாங்குறதுக்குங்கிறத அந்த பத்து வருஷத்துக்கு என்ன சேவிங்ஸ் பண்ணலாங்கிற குறிக்கோளை மட்டும் வச்சுட்டு நீங்கள் சேவிங்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இதுதான் முக்கியமான ரோல். அடுத்த பத்து வருஷத்தில் குறைஞ்சபட்சம் உங்கள்கிட்ட ஒரு எழுபது லட்ச ரூபாலேருந்து மேக்ஸிமம் உங்களுக்கு வர இன்க்ரிமெண்ட்டு, அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ், திடீர்னு ஒரு ஃபாரின் ட்ரிப் போகிறீங்க, ஒரு ஜாப் ஒரு ரெண்டு வருஷம் அங்கே கிடைக்குது, எல்லா பணத்தையும் சேர்த்துனீங்கன்னா பத்து வருஷத்தில் நீங்கள் எழுபது லட்சத்துலேருந்து ஒன்றே கால் கோடி ரூபா வரைக்கும் பணத்தை சேர்த்திக்கலாம். இது ப்ராக்டிக்கல். நீங்கள் ஜஸ்ட் கணக்கு போட்டு பாருங்கள், இந்த உண்மைத்தன்மை தெரியும். இது தெரியாமல் தான் போய் கடனில் போய் நீங்கள் மாட்டுறீங்க. ஸோ அந்த பத்து வருஷம் நீங்கள் தள்ளி போட்டிங்கன்னா மிகப்பெரிய மிராக்கிள் நடக்குங்க.
எந்த இடத்துல வீடு வாங்கலாம் டிசைட் பண்ணலாம். ஏன்னா முப்பது வயசில் வாங்கும் பொழுது வேலை செய்கிற இடத்துல வீடு வாங்கலாம்னு நினைப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் வேலை செய்கிறது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வேறு இடமா இருக்கும். அதே ஒரு பத்து வருஷம் டைம் ஃப்ரேம் கொடுத்தீங்கன்னா எங்கே நம்ம செட்டில் ஆகலாம், பசங்களுக்கு எங்கே கன்வீனியண்ட்டாக இருக்கும், நம்ம வேலைக்கு எங்கே கன்வீனியண்ட்டாக இருக்கும், நம்ம பேரண்ட்ஸ்க்கு எங்கே கன்வீனியண்ட்டாக இருக்கும், எந்த இடத்துல வீடு வாங்கலாம், எந்த மாதிரி வீடு வாங்கலாம், அப்பார்ட்மெண்ட் வாங்கலாமா, லேண்டு வாங்கி வீடு கட்டலாமா அப்படிங்கிறத நீங்கள் பொறுமையாக டிசைட் பண்ணி அந்த அந்த நேரத்தில் உங்கள்கிட்ட பணமும் இருக்கும். பத்து வருஷத்தில் சிறப்பாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இஎம்ஐ லோன் நம்மளை வச்சு செய்யாது. ஓகேங்களா? எக்ஸிக்யூஷனை நம்ம பார்த்துட்டோம். என்னென்ன செயல்பாடுகள்ங்கிறத சொல்லிட்டேன். அதாவது எப்படி மணியை மேனேஜ்மெண்ட் பண்ணுற ஃபார்முலா, என்ன கோல் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, அந்த மணியை எப்படி சேவிங் பண்ணணுங்கிற மூணு வழிமுறைகள் சொல்லிட்டேன். சிறப்பாக செயல்படுத்துங்க. ரெண்டாவது விஷயம் அஃபர்மேஷன். அஃபர்மேஷன் என்னங்க? பிரார்த்தனை. நம்ம மனசை ரொம்ப பாசிட்டிவாக வச்சு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து லோன் பணத்தை சேமிச்சுட்டு தான் வரீங்கிறதுனால உங்களுக்கு கமிட்மெண்ட் ஓவர் பர்டன் எதுவுமே இருக்காதுங்கிறதுனால உங்களோட வேலையை சிறப்பாக நீங்கள் வேலை செய்யலாம். ஒரு இஎம்ஐக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டிங்கன்னா உங்களால் செயல்பாடுகள் கரெக்டாக செய்ய முடியாது, கமிட்மெண்ட் அதிகமாகிடும். நான் இப்போ பத்து வருஷம் தள்ளி போட்டதுனால அஃபர்மேஷனை ரொம்ப பாசிட்டிவாக நீங்கள் இயல்பாக செயல்படுத்தலாம். எப்படி பண்ணலாம்? இறைவனர்களால் இந்த வீடு வாங்குகிற விஷயத்தில் எது நடந்தால் சிறப்பாக இருக்குமோ அதனை இந்த இறைவன் எனக்கு மேலே இருக்கிற சக்தி சிறப்பாக கொடுக்குற சூழ்நிலையை உருவாக்கிட்டே இருக்கிறாரு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக அஃபர்மேஷன் போடுங்க. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான வீடு சிறப்பாக கொடுக்குற சூழ்நிலையை இந்த இறைவன் நலமாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு கேளுங்க. இந்த அஃபர்மேஷனில் எங்கேயுமே நான் வீடு வாங்கிட்டேன், வீடு எனக்கு கிடச்சிருச்சு, இத்தனை லட்சத்தில் வாங்கிட்டேன், இந்த இடத்துல வாங்கிட்டேன், நான் எங்கேயுமே சொல்லிங்க. அந்த பாலை இறைவன்கிட்டயே நீங்கள் கொடுத்துட்றீங்க. புரியுதுங்களா? ஸோ அஃபர்மேஷன் ஒன் செகண்ட் நான் சொல்கிறேன் பாருங்கள். நான் சந்தோஷப்படுறபடி எனக்கு ஒரு அற்புதமான வீடு இந்த இறைவன் சிறப்பாக கொடுக்குற சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாரு, நானும் என் குடும்ப உறுப்பினர்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் அஃபர்மேஷன் போடுங்க. இந்த அஃபர்மேஷன் உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்தை இன்னும் மேலே பூஸ்ட் பண்ணும். மூணாவது விஷயம் ரிசல்ட். எக்ஸிக்யூஷன் நான் சொன்ன மாதிரி அந்த மூணு ஃபார்முலாவை அடாப்ட் பண்ணி நீங்கள் மணி சேவிங்ஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த அஃபர்மேஷனை போட போட என்ன மிராக்கிள் நடக்கும் அப்படின்னா, ரிசல்ட்டில் என்ன நடக்கும்னு சொன்னீங்கன்னா, நான் தியரிட்டிக்கலாக உங்களுக்கு ஒரு பத்து வருஷம் டைம் கொடுத்தேன். பத்து வருஷத்தில் உங்ககிட்ட ஒரு எழுபது லட்ச ரூபாலேருந்து ஒரு கோடி ரூபா, ஒன்றே கால் கோடி ரூபா பணம் சேர்ந்துரும்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் இந்த பாசிட்டிவான அஃபர்மேஷனை போட போட உங்கள் மைண்டு ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால அஞ்சே வருஷத்தில் நீங்கள் வீடு வாங்கிடலாம். இது எப்படி சார் பாசிபிள்? ப்ராக்டிக்கலாக செயல்படுத்தி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது, பணத்தை நீங்கள் சேமிச்சுக்கிட்டே வரீங்க. இந்த அஃபர்மேஷன் என்ன பண்ணோன்னா அந்த வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலையில் ரொம்ப சீக்கிரமாக கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யும். அது ரெண்டு வருஷமாக இருக்கலாம், மூணு வருஷமாக இருக்கலாம், அஞ்சு வருஷமாக இருக்கலாம். ஆனால் பத்து வருஷம் தேவையில்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்குள்ளே அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை உங்களோட இன்கம் இன்க்ரீஸ் ஆகிற அளவுக்கு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு செயல்படுத்தும், செயல்படுத்திய தீரும். இவ்வளோதாங்க கான்செப்ட். ஏன்னா உங்கள் மனசில் ரொம்ப ஒரு சந்தோஷமான ஸ்டேட்டில் வேலை செய்கிறீங்க, கடன் எதுவும் உங்களை கழுத்தை நெரிக்காது, பணத்தை நீங்கள் சேமிச்சிட்ருக்கீங்கும் போது உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வரும், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வேலையில் ஒரு ப்ரொமோஷன், ஒரு வெளிநாட்டுக்கு போகிற யோகம், அந்த மாதிரி புது புது ஆப்பர்ச்சுனிட்டிஸு, உங்கள் ஃபேமிலியில் ஒரு பார்ட்டிஷன், அதில் ஒரு பண வரவு, இந்த மாதிரி எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியுமே டோர் ஓப்பன் ஆகும். ஏன்னா நீங்கள் இலக்கு வச்சுட்டீங்க, பத்து வருஷத்தில் நான் வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு இலக்கு வச்சு நீங்கள் அஃபர்மேஷனை செயல்படுத்த செயல்படுத்த மூணே வருஷம் நாலே வருஷம் மேக்ஸிமம் அஞ்சே வருஷத்தில் நீங்கள் நினச்ச வீடை கடன் தொகை இல்லாமல், இல்லைன்னா கடன் இருக்கும், ஆனால் அந்த கடன் உங்கள் கழுத்தை நெரிக்காமல் அற்புதமாக நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அத்தனைக்கும் பிடிச்ச மாதிரி இந்த வீட்டை நீங்கள் வாங்கிடலாம். இவ்வளோதாங்க ஃபார்முலா. ஸோ இந்த மூணே ஃபார்முலாவை நீங்கள் செயல்படுத்துங்க. எக்ஸிக்யூஷன், அஃபர்மேஷன், ரிசல்ட். சூப்பரான மிராக்கலான ரிசல்ட் நடந்தே தீரும். வீடு அவசியம் வேணுங்க வாழ்க்கையில். ஆனால் இந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணாமல் நான் அஃபர்மேஷன் மட்டும் பண்ணுவேன். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்கும்போது கேட்குறீங்க, நான் வீடு வாங்கணும் சார், என்ன சார் நான் அஃபர்மேஷன் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பாட்டுக்கு அஃபர்மேஷனை மட்டும் செயல்படுத்திகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கிடைக்காது. ஸோ அஃபர்மேஷன் பண்ணுறதுங்கிறது ஒரு பார்ட். உங்கள் மனநிலையை பாசிட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணிவிட்டு நான் சொன்ன இந்த தியரட்டிக்கல் எக்ஸிக்யூஷனை செயல்படுத்துங்க, அஃபர்மேஷன் போடுங்க, ரிசல்ட்டுங்கிற மிராக்கிளில் நீங்கள் நினைக்கிறத விட தியரட்டிக்கலாக கணக்கு போட்டதை விட மூணே வருஷத்தில் இல்லை அஞ்சே வருஷத்தில் வீடை வாங்கிடலாம். இதுதாங்க உண்மை. இந்த காணொளி பார்த்து உங்களுக்கு இதை செயல்படுத்துறதுல ஏதாவது சந்தேகம் கேள்விகள் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், சிறப்பாக செயல்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. தேவைப்படும் பட்சத்தில் இந்த வீடியோவை யாருக்கு தேவைப்படுவதோ சிறப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, மற்றவர்களுக்கெல்லாம் அற்புதமாக ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.